السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جنة كلام ومغفرة مقام ونور أجسام ودين إسلام. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبة شوق لقائك ولقاء رسولك يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله بحق لا إله إلا الله محمد رسول الله. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم اهدنا وعافنا وارزقنا واجبرنا بالأعمال الصالحة. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وقال تعالى: إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. وقال تعالى في حديث قدسي: يا عبادي إنكم لن تبلغوا ضري فتضروني. رواه المسلم. وقال الله عز وجل عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم في حديث قدسي: قال الله عز وجل: يؤذيني ابن آدم يسب الدهر وأنا الدهر بيدي الأمر أقلب الليل والنهار. رواه البخاري والمسلم.
லா தசுப்பு தஹ்ர ஃபஇன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் கால அன தஹ்ருல் ஐயாம் வல்லையாலி அஜ்தது வ அப்லீஹா வ ஆதி பி முலூகி பாத முலூக். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் மெய்யருளும் அவனுடைய கருணையும் கடாட்சமும் நம் அனைவர்கள் மீது என்றென்றும் நிரந்தரமாக உண்டாகுவதுடன் நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், முகத்திமீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திசீன்கள், இமாம்கள், முஅல்லிமீன்கள், முழு உலக மூமின்கள், முஃமினாத் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் கிருபையும் என்றென்றும் நிலவட்டுமாக. சாந்தியும் காருண்ய நபியின் துவாவும் ஷஃபாத்தும் இந்த உம்மத்துக்களின் மீது நம்முடைய தாய், தந்தை, பெற்றோர், உற்றார், உறவினர், மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி, கியாம நொடி நாள் வரை நம்முடைய வாரிசுகள், முழு சமுதாய மக்களின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகுவதுடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வெற்றி பெற்று தோள் கொடுத்து வாழ அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. அல்லாஹ் நமக்கு அருள் செய்வது என்பது அவனை நிறைவு கூறும்போது மின் ஹைஸ் லா யஹ்தசிப், அறியாத புறத்தில் அல்லாஹ் நமக்கு ஒரு உயர்வை, ஒரு தரஜாவை, ஒரு கவலையற்ற வாழ்வை அல்லாஹ் தர ரெடியாக இருக்கான். அதை பெறுவதற்குத்தான் நாம் சோம்பேறிகளாக தவிடுபடியாக ஆக்கி கிடைத்ததை வீசக்கூடிய ஒரு நிலையிலே இன்றைக்கு நமது வாழ்வுகள் உலகத்தில் அமைந்திருக்கின்றது. யாரை எடுத்துக்கொண்டாலும், எந்த பிரிவை எடுத்துக்கொண்டாலும், எந்த இனங்களை எடுத்துக்கொண்டாலும் வாயில் கடவுள் இருக்கான் என்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, உள்ளத்தில் சொல்வதில்லை. இஸ்லாமியர்கள் கூட முஸ்லிமின் தன்மையில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் என்று ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அந்த அல்லாஹ் வணக்கத்திற்குரியவனா என்பதை வாழ்க்கையிலே காண்பிக்க தாமதித்து தயங்கிக் கொண்டிருப்பார்கள்.
ஆனால் நாம் சொன்ன கலிமாவில் ஒரு விடயம் சொல்லியிருக்கோம், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். இந்த கலிமாவை உண்மைப்படுத்துதல் என்பது வாழ்வியலில், வாழ்வின் தொடக்கத்தில் இறுதி வரை இல்லை. காரணங்கள் என்ன? நம்மை நாமே பூஜிக்கின்ற வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கோம். நாளைக்கு அவன் ஒரு 2 கோடி ரூபா தரணும், 2 லட்ச ரூபா தரணும், அந்த வியாபாரத்தை தூக்கி அப்படி போடணும் இப்படி போடணும், அந்த பிளாட்டை வாங்கணும், இந்த இடத்த விற்கணும், பங்களா கட்டணும், இப்படி மனிதன் சொல்வான். நாளை என்ற வார்த்தையை காலம், நேரம், நிலை, உயிர் இதை குறிப்பிடுது. அது யாருடைய கரத்தில் இருக்கு? அல்லாஹ்விடத்தில். ஏன் அல்லாஹ்வை நாடி நாம் சொல்வதில்லை? எதற்கெடுத்தாலும் இன்ஷா அல்லாஹ் சொல்வதில்லை, மாஷா அல்லாஹ் சொல்வதில்லை, கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதில்லை. சந்தோஷத்தில், துக்கத்தில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும் அஜிர்னி ஃபீ முசீபத்தி வஹ்லுஃப்னி ஹைர மின்ஹா சொல்வதில்லை. மௌத்தானா மட்டும்தான். ஒரு பிளாட் வாங்குகிற நஷ்டம் வந்துருச்சு, நாம் சொல்லக்கூடிய முதல் வார்த்தையை அடாடா அதில் போய் நாம் தெரியாமல் ஈடுபட்டமேண்டுவோம். தக்தீர் மாஷா அல்லாஹு மாலம் யஷா லம் யகுன், உன்னுடைய தக்தீர் அங்கே இருக்குது. அதில் ஏன் நஷ்டம் வருது அப்படின்னு சொன்னால், உனக்கு ஹயாத்தில் ஏதாவது ஒரு தங்கடம் இருந்தால் அங்கே நஷ்டம் மாதிரி தெரியும். இல்லை நீ மரணிக்க போகிற, அதற்கு பதில் அதை கொஞ்சம் நஷ்டப்படுத்தி அல்லாஹ் உன்னுடைய ஆயுளையும் நீட்டி வைப்பான். அல்லது மானிட சமுதாயத்தில் இன்று, நாளை, நேற்று என்ற வார்த்தைகள் எல்லாம் அல்லாஹ்வை கொண்டு ஃபில்ஹால் நடப்பது என்பதை நாம் நம்புறதில்லை. என்னப்பா டெஃபனட்டாக நாளைக்கு தர்றியா? சூர், டேய் சூர் ஊதிட்டான்டா நீனே இருக்க மாட்ட. ஒரு 5-6 வார்த்தையை பறித்து வச்சுருக்கான். S S okay definite sure 10 o'clock அங்கே நான் ஆஜராயிடுவேன். நீ 10 o'clock ஆஜராகும்போது 9:50 மினிட்ல சக்கராத்து வந்துடக்கூடிய சூழல் இருக்குமே. அப்போ யாரை நீ முற்படுத்துகிற? தன்னைத்தான் பூஜிக்கும் இந்த என்ஜான் உடம்பை அல்லவா நீ வணங்குற. உனது வணக்கத்தில் தூய்மை பெறுவதற்குத்தான் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலகுல் ஹம்து யுஹி வைமீது பியதில் ஹைர் அவன்கிட்ட இருக்கு. இன்னக்க அலா குல்லி ஷையின் கதீர். அதை நாம் தக்தீரில் நம்புறதில்லை.
அதைத்தான் இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வஹுவல்லதி ஜஅலல் லைல வன்னஹார். அல்லாஹ் இரவையும் பகலையும் மாற்றி மாற்றி கொண்டு வருவதில் ஹில்ஃபத்தன் லிமன் அராத், நாடியவர்களுக்கு நிறைந்த அத்தாட்சி இருக்கு. ஐ யத்தக்கர அவ் அராத ஷுகூரா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கும் நன்றி பாராட்டுவதற்கும் உண்டான அவகாசங்கள் அந்த நேரத்தில் அமைந்திருக்கின்றது என்று சொல்கிறோம். இரவு வந்தால் நாம் படுக்கும்போது சொல்லக்கூடிய கடைசி வார்த்தை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், 5 கலிமா, ஆயத்துல் குர்சி, குல் சூரா, பிறகு ஹுவல்லாஹுல்லதி, பிறகு லக்கதி ஜாக்கும். இதெல்லாம் ஓதி கீதி முடித்ததுக்கு பிறகு கடைசியில் நாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அல்லாஹும்ம பிஸ்மிக்க வ அமூத்து வ அஹியா, அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முசீபத்தி வஹ்லுஃப்னி ஹைரம் மின்ஹா தவக்கல் தலல்லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அதோட பிளாட் ஆயிரும். அதுக்கு பிறகு எந்த காரியத்தையும் நாம் என்ன செய்யக்கூடாது. தூக்கம் வரலை, தஸ்பீ எடுத்து ஓதுங்க, செலவாத்து ஓதுங்க. நாம் அந்த நிலைக்கு இன்னைக்கு ஆளாக்கப்படுவதில்லை. அதனால் அபி ஹுரைரா ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸை குதிசியை ரிவாய் செய்யும்போது யூதீனி இப்னு ஆதம், அல்லாஹ் சொல்கிறான், யூதீனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன். ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் இருக்கிறான், அவங்க பிள்ளைய நம்ம ஆதமுடைய மகன் யசுப்புத்தஹர என்னை ஏசுகின்றான். என்னைன்றதை கொண்டு கருத்து காலம், நேரம், நொடி, நீளம், ஆழம், உமுக், ஆழம், நீளம், ஆழம், அகலம். முழு உலகத்திலேயும் எல்லாமே அல்லாஹ் தான். அந்த அல்லாஹ்வுடைய படைப்புகள் அல்லாஹ்வை சூழ்ந்திருக்கு, முஹீத். அப்போ அவன் காலத்தை ஏசுறான், டேய் அந்த நேரம் வந்தால் சரியில்லைடா, நான் போன நேரம் எனக்கு ஒத்து வரல, எப்படாட்டி மூஞ்சியில் முழிச்சேன் சரியில்லை, அப்புறம் எங்கே போய் நீ பச்சை கண்டுவே, என் மாமியா இடையில வந்தாங்க, அந்த நேரம் சரியில்லை, சகுனமாக போச்சு. ஒருத்தன் கத்தி அருவா வந்துக்கிட்டு போனால் அந்த குறுக்க வந்தானா எங்கள் ஆரையை வெற்றி பெறலை. இப்படியாக நாம் சொல்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் காலத்தையும் நேரத்தையும் குறிப்பிட்டு ஏசுகிறோம். சில பேர் சொல்லுவாங்க, ராவு காலம் குளிர் காலம், இதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லை. ஒரு மனிதன் படைத்தலிருந்து அவனை மண்ணுக்குள் கொண்டு வைக்கும் வரை நாட்களெல்லாம் ஒரே நாள், ஒரே நேரம், ஒரே மினிட் நேரம், எல்லாம் வெற்றி தோல்வி, இந்த ரெண்டு தான் இருக்குது ஒரு நாளில். அல்லாஹ்வை ரசூலுக்கு அடிபணிஞ்சு அவங்க சொன்னபடி நடந்தால் வெற்றி. அல்லாஹ் ரசூலை ஏற்று புறக்கணித்து விட்டால் நமக்கு தோல்வி. அப்போதான் தோஷம் நமக்கு. ஒரு மனிதனுக்கு பீடை தோஷம் எப்போ இந்த துனியாவில் தொடுது? சுபுவுடைய தொழுகலை, குர்ஆன் ஓதலை, சலவாத் இல்லை, திக்ரி ஃபிக்ரி இல்லை, யுசப்பிஹூஹு புக்ரத்தம் வாசிலா, காலை மாலை தஸ்பீ திக்ரி ஃபிக்ரி இல்லை. அப்போ அவனுக்கு தோஷம். அவனுடைய நாள் சகனத்திற்குரிய நாள். பீடை பிடித்து தொழுகாத நாள், அவனுக்கு ஓதாத நாள், அமல் செய்யாத நாள். அப்போ அவன் காலத்தை ஏசுறான். மழை காலம் வந்துச்சு, என்னப்பா கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுன்றான். வெயில் காலம் வந்துச்சு, இந்த மாதிரி வெயில் நான் பார்த்ததே இல்லைன்னுவான். காற்று காலம் வந்துச்சு, கண்ணையெல்லாம் மண்ணள்ளி போடுது. நம்ம திட்டி இருக்கோம் வாயில மண் ஒழுகாண்டி, இப்போ கண்ணையெல்லாம் தலையிலையெல்லாம் மண் ஒழுகுது. அப்போ எந்த காலத்தையும் முக்காலத்தையும் நக்காலமாக நக்கி நாம் திட்டிகிட்டு இருக்கோம். ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், நாமுன் 12, 3 மாதத்திற்கு ஒரு முறை சீதோஷ்ண நிலை மாறி மாறி வருவது இயற்கையின் நிலை அல்ல, அல்லாஹ் கொடுத்த ஒரு அன்பு. ஒவ்வொரு காலமும் இல்லைண்டா உலகத்தில் எந்த விதமான பயிர் பச்சைகள் சரியாக வராது. சில காலங்கள் தண்ணியை கொட்டுவான் பூமியில அல்லாஹ். அது எங்கே இருந்து வருது? மேகத்தில் இருந்தால், இதில் இருந்தால், வரையில் இருந்தால் வரல. பேயின்றவனா அல்லாஹ் பேய வைப்பான். சில இடங்கள்ல அதிகமான சீற்றத்தால் அழியுது. 3 காரணம் அழிவதற்கு. ஒரு ஊர் குற்றம் செய்து கொண்டே இருக்கு, வட்டி, ஜினா, அல்லாஹ் ரசூலுக்கு அடுக்காத நிலை. அப்போ அந்த ஊரை என்ன செய்வான்டா, தண்ணியை கொண்டு அழிப்பான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமையே அழிச்சான் அல்லாஹ். 900 சொச்ச வருஷம் மார்க்கம் பிரச்சாரம் செஞ்சாங்க. 1000ல் 50 குறையன்றான் அல்லாஹ். அப்போ 950 வருடம் மார்க்கம் செய்து உபதேசம் செய்து வெறும் 83 பேர் ஈமான் கொண்டாங்க. நபிமார்களே ரொம்ப கஷ்டப்பட்டு உபதேசித்தவங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அந்த கவுமுகள் கேட்காதனால அல்லாஹ் ஒன்றுமே செய்யலை. விண்ணிலிருந்து மண்ணை நோக்கி மழை விட்டான், பூமிக்கு உத்தரவிட்டான், நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ரகசியமாக வச்சிருக்கக்கூடிய தண்ணியை கொப்பளிச்சு விடுங்கண்டான். இந்த ரெண்டு தண்ணி தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமா அழிப்பதற்கு முனைந்தது, அழித்தும் விட்டது. 82 பேர் அந்த கிழவி அம்மா ஸ்ரீதேவி விலாயத்துடைய அந்த அம்மா 83 ஈமான் கொண்டவர்களையும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் காப்பாற்றுறான். அந்த கப்பலில், ஜூதுன்ற கப்பலில், ஜூதுன்ற மலையில் போய் முட்டி நின்றுச்சு. அந்த வெள்ளப்பிரளயத்தில் அழைச்சான் பாருங்க, அதே வெள்ளத்தில் அழியிறதெல்லாம் இயற்கை அல்ல, சீற்றத்தால் வருவதால் அழிக்கப்படுவதல்ல. அல்லாஹுடைய லஅனத் ஃபில்ஹால், அவனுடைய கோபக்கனலின் காரணமாக அந்த பகுதிக்கு அல்லாஹ் சேதத்தை கொடுத்துட்டான். அப்ப ஏன் அல்லாஹ் அந்த பகுதிக்கு சேதத்தை கொடுத்தாண்டா? நாம் செய்கின்ற அடவாடித்தனம்தான். ஒரு இடத்துல வட்டி அல்லது ஜினா அல்லது இஸ்லாத்திற்கு ஒவ்வாத வாழ்வு மிகச்சிச்சுன்னு சொன்னால் அந்த இடத்தை அழிக்கும் போது சப்ஜாடா தரையா செப்புத்தர மாதிரி எல்லாம் அழிச்சிருவான். அப்போ மானிட சமூகத்தில் இப்போ ஏற்பட்ட ஒரு நிலை உலகத்தை சுற்றி இப்போ நடந்துக்கிட்டே இருக்கு. பாகிஸ்தானில் ஏற்பட்டுச்சு, குவைத்தில் ஏற்பட்டுச்சு, சவுதியில் ஏற்பட்டுச்சு, இப்போ கேரளாவில் ஏற்பட்டிருக்கு. ஒரு சில பேர் நோண்டி உயிரோடு எடுத்துட்டாங்க, அவங்கள்ட்ட ஏதாவது நல்ல காரியங்கள் இருக்கும். அப்போ அவ்வளோ பெரிய ஊரை அழித்து 3-4 கிராமங்கள் ஊர்களை செப்புத்தரையாக ஆக்கிய அல்லாஹ் எந்த அடையாளம் இல்லாமல் ஒரு வாரம் 4 நாள் 10 நாள் சென்று மண்ணை நோண்டும் போது உயிரோடு இருக்காங்கன்னு சொன்னால் அவரிடத்தில் நல்ல செயல் இருந்ததனால் அல்லாஹ் அவர்களை இயற்கையிலிருந்து, இயற்கையின் உபாதையிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். இது செயற்கை இல்லை, இயற்கை. இயற்கை என்றால் அல்லாஹ்வுடைய கோபக்கனல். அப்போ எல்லாம் சொல்கிறாங்க, இந்த ஆகஸ்ட் வந்தா கேரளாவுக்கு ஒரு அழிவு இருக்குன்னு, அப்போ டிசம்பர் வந்தா தமிழ்நாட்டுக்கு அழிவு. அப்போ ஏதாவது ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறை சீதோஷ்ணங்கள் மாறி மாறி உலகம் முழுவதும் வரும்போது அந்த சிதைவுகள் வரத்தானே செய்து. அது என்ன காரணம்னு நம்ம பார்த்தோமா? இல்லை. அப்போ காலத்தையும் நேரத்தையும் குறை கூறாதீர். நமது வாழ்வில் டிசம்பர் அல்லது ஜனவரி பிப்ரவரி அல்லது ஆகஸ்ட் என்று சொல்வதற்கு அது காலமும் நேரமும் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் உள்ளவை. அதை ஏசினால் அல்லாஹ்வை ஏசுவதை போன்று. அதனால தான் இங்கே அல்லாஹ் சொல்கிறான் ஹதீஸ குதிசியில், ஆதம் எசுப்புத்தகிற ஆதமுடைய மகன் எனக்கு நோவினை செய்கிறான், காலத்தை திட்டுறான்.
ஆன தஹ்ரு யுபுதில் அம்ர, நான் முக்காலம் 4 பிரிவு, நாமுன் 12, ஒரு வருடத்திற்கு 12 மாசத்தில் 4 முறை இந்த உலகத்தில் உண்டான இயற்கையின் செயல்களை நான் மாற்றி மாற்றி அமைப்பேன். அதில் சீதோஷ்டங்கள் மாறும், பாவிகள் அழிக்கப்படுவார்கள், பாவியான ஊர் நீரிலே அடித்து இழுத்து செல்லப்படும். அப்பொழுது யாராவது ஏசினால் அது எனக்கு நோவினை தரும், நான் படைத்த நாள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு சொல்கிறான், உக்கல்லிபுல்லை இளவன்னஹார், இரவை பகலை, பகலை இரவில், இரவை பகலில் மாற்றி மாற்றி நுழைய வைக்கிறேன். ஒரு நாளைக்கு 50 மணி நேரம் இரவா இருக்கா, இல்லை 100 மணி நேரம் வெறும் பகலாக இருக்கா? இல்லை, கரெக்டாக அல்லாஹ் அந்த 12 மணி நேரம், 12 மணி நேரத்துக்கு பிறகு ஒரு மினிட் வந்தாலும் அல்லாஹ் அந்த மாற்றிடுறான். 6 மணி 6:01க்கு சூரிய உதயம், சாயங்காலம் 6:40, 6:40க்கு சூரியன் மறைவு, 7 மணிக்கெல்லாம் இருட்டு வந்துடுது. அப்போ இப்படி மாற்றி அமைப்பது யார்? அல்லாஹ். பேதிஹில் முல்க், அனைத்து சகலமும் அவனுடைய கரத்தில் இருக்கு. அப்போ அந்த அல்லாஹ்வை நாம் நினைவு கூறணுமா வேணாமா? ஏன் இந்த சமூகம் அல்லாஹ்வை முன்னிறுத்தி தன்னை பூஜித்துக் கொண்டிருக்கின்றது? டேய், நேற்று நான் இல்லைண்டா, அந்த தெருவில் சண்டை நாறி போயிருக்குண்டான்றான். அல்லாஹ் ஃபதுல் செஞ்சான், நம்ம போய் அதை தடுத்துட்டோம், நல்ல வேளை அல்லாஹ் பாதுகாத்துட்டான் அப்படி சொன்னால் கூட பரவாயில்லை. தன்னை முற்படுத்துவது, தன் மனைவி மக்களை முற்படுத்துவது, தன் குடும்பத்தை முற்படுத்துவது. நாங்கெல்லாம் ஹான்தான்கள், ஹான்கள்ன்றுவான். எதில்? சகன்ல தான். மற்ற சூழலில் மனிதன் தவறு செய்வதை அவன் எப்பொழுதுமே உணர்வதில்லை. அடுத்து அல்லாஹ் சொல்றான், யூதீனி இப்னு ஆதம் யகுல் யா அஹித் தஹர் யா ஹைபத்து தஹர் ஃபலா யகூலுன்ன அஹதுக்கும். இந்த அவச்சொல்லை நீங்கள் சொல்ல வேண்டாம். ஏனென்றால் ஃப இன்னி அனத்தஹர், நான் தான் காலமாக இருக்கிறேன், நேரமாக இருக்கின்றேன். உகல்லிபுல் லைல வன்னஹா, இரவை பகலை, இரவை பகலிலும் பகலை இரவிலும் சொருகி வைக்கின்றேன். ஃபைதா ஷித்த கபில் துஹுமா, அந்த இரண்டையும் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுக்குத்தான் நான் வச்சிருக்கேன். அடுத்து சொல்றான், வஜஅல் நல்லைல லிபாசா வஜஅல் நன்னஹார மஆஷா அப்படின்றான். இரவை மனைவி மக்களோடு உல்லாசமாக உறங்க வச்சிருக்கான். அதில் கொஞ்ச நேரம் அல்லாஹ்வையும் நினைக்கணும். பகலை மகிஷத் உல்லாச வாழ்விற்காக சம்பாதிக்க வச்சிருக்கான். ஆனால் இன்னைக்கு நிறைய குடிகாரர்கள் குடும்பங்களை தரிகட்டு ஆக்கிட்டாங்க.
கல்யாணம் முடிச்சுட்டா மனைவியை சொருகிறதுக்கு மட்டும்தான் வச்சுருக்கான். அந்த மனைவிக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்றுவதில்லை. அந்த மனைவியை அல்லாஹ்வுடைய ஃபழ்ல் கருணையாக நினைப்பது கிடையாது. அல்லாஹ்வுடைய கருணை உலகத்தில் பல்வேறான வகை, உணவு கூட அல்லாஹ்வுடைய கருணை, ஆனால் நியமத்தில் கட்டுப்பட்டவை. மனைவி அது மாதிரி தான். எனவே அடுத்த ஒரு ஹதீஸில் லா தசுப்புத்தஹ்ர, காலத்தையும் நேரத்தையும் நீங்கள் ஏச வேண்டாம், வீணடிக்க வேண்டாம். ஃபஇன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல அன தஹ்ருல் ஐயாம் வல்லையால், காலமும் நேரமும் நானாக இருக்கின்றேன். சூரா தஹ்ர்லேயே சொல்கிறான் அல்லாஹ். லி அஜிதுஹா வ அப்லீஹா, சோதனைக்காக வேண்டி இரவுல பகலில் உங்களை சோதனை செய்யப்பட்டால் அல்லது நான் சோதனை செய்தால், வ ஆத்தி பி முலூக்கி பாத முலூக், இன்றைக்கி ஒரு ஆட்சி இருக்கும், ராத்திரியில் விடிஞ்சு பார்த்தா அதை கலட்டிட்டு தேர்தல் வச்சு வேற ஆட்சியை கொண்டு வருவான் அல்லாஹ். அதை கலட்டி எடுக்கின்ற பக்குவம் என்கிட்ட இருக்குது. அதனால் கேவலமாக காலத்தை நேரத்தையும் நீங்கள் ஏச வேண்டாம். தஹிர் என்பது ஜமான், காலம், நேரம். அல்லாஹ் அன முல்கு தஹிர் வ முசர்ரிஃப முகல்லிபஹு, இந்த காலத்தையும் இரவையும் பகலையும் தனதாக்கி வச்சு அந்த இரவும் பகலும் எனக்குரியது, நீங்கள் ஏசாதீங்கன்ட்டான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வஹுவல்லதி ஜஅல லைல வன்னஹார் ஹில்ஃபத்தன் லிமன் அராத் அவு அராத ஷுக்கூரா. அல் ஃபுர்கான் என்னும் அத்தியாயத்தில் இந்த ஆயத்தில் அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதைத்தான் அரபிக் கவிதையிலே ஒருத்தர் படிக்கின்றார். யா தஹுரு வைஹக் மா அபு கைத்துலி அஹதுன் வ அந்த வாலிதுன் சூ தகுலுல் வாலித் கப்பஹா லவ் ஜஹக யா ஜமான் கன்னஹு வஜ்ஹஹு லஹு மின் குல்லி கபீஹின் பிரகோ. அவருக்கு ஏற்பட்ட ஒரு வெசனத்தை, தாய் தகப்பன் பிள்ளை குட்டி மௌத்தான அந்த வெசனத்தை காலத்தையும் நேரத்தையும் வச்சு அவர் இப்படி ஒரு ஏசுறார். அப்படி நீங்கள் செய்யாதீங்க. ஏனென்றால் சோதனைக்கும் வேதனைக்கும் இடையிலே தான் இந்த உலகம். சோதனைக்காக வேண்டி வேதனைக்காக வேண்டி அந்த நிலையிலே நீங்கள் அகப்பட்டு விடாமல் இருப்பதற்காக உங்களுக்கு நான் பல்வேறான அமல்களை, திக்ருகளை, ஃபிக்ருகளை, உங்களுடைய மனக்கவலைகளை மாற்றும் மா மருந்தாக உபதேசத்தை ரத்தினமாக வச்சிருக்கேன். நான் ஒருத்தர் நமக்கு ஒரு உபதேசமாக கிடைக்கிறது இருக்கே, ரொம்ப பெரிய ஒரு அரியா வகை அருள்.
ஏண்டா நம்ம துன்பப்பட்டுக்கிட்டே அழுதுகிட்டே அல்லாட்ட என்னைக்காவது ஒன்றை கேட்டிருப்போம், யாரையாவது கொண்டு வந்து விட்டுருவான் அல்லாஹ். அவங்க நமக்கு புத்தி சொல்லுவாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க. அதை ஏற்றுக்கிட்டா நமக்கு ரொம்ப மன அமைதியாயிரும். வர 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 சிறப்பாயிரும், நம்ம சிறப்பாக வாழ்வோம். அதை ஏற்றுக்கல, இவங்களுக்கு தெரியாது, அல்லாஹ் கொடுத்த ஃபதுலை அவர்கள் உதறிவிட்டார்கள். கடைசியில் வட்டி வாங்கி அது வாங்கி இது வாங்கி நாசமாகி 4 பேர்கிட்ட பழகி அவன் நாசமாக்கி அந்த வாழ்வையே வீணாக்கி போடுவானுங்க. தெளிவதற்கு அல்லாஹ் தருவது தான் உபதேசம். அந்த உபதேசம் ஒரு இரத்தினமாக, இரத்தின கற்களாக நாம் அதை மாற்றி அமைத்து கொண்டால், அடுத்த இடத்துல சொல்கிறான் பாருங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், இன்னல்லதீன யூதூனல்லாஹ வ ரசூலஹு லஅனஹமுல்லாஹு ஃபித் துன்யா. அல்லாஹ் ரசூலுக்கு வாழ்வாலும் பேச்சாலும் ஏச்சாலும் யார் நோவினை செய்கின்றனரோ இம்மையிலும் இம்மையிலே அவர்களுக்கு லானத்தையும் மறுமையிலே வஅத்தலஹும் அதாபம் முஹீனா, கடுமையான வேதனை. அங்கே போய் யாருங்க இந்த உலகத்தில் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி சகிக்க முடியல. மரணத்தில் சக்கராத்தில் நோய் வந்தால் அல்லாஹ் பாதுகாக்கணும். கபூரில் பிறகு மைஷரில் யார் உதவுவா? ஒரு பயம் கிடையாது. அதனால தான் ஒருத்தர் தவறியவளை அல்லாஹ் வழி சீர்திருத்துவதற்கு 2 அம்சம். ஒன்று, அந்த மனிதனுக்கு நல்ல சிறந்த ஒரு உபதேசியை கொடுப்பான். அவங்க உபதேசிப்பாங்க, அவங்க சொல்கிற வழியில் அப்படியே நம்ம போயிட்டோம்னா வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா தோல்வி தான் கிடைக்கும். அடுத்தது, யா இபாதி, என்னுடைய நல்லடியார்களே, இன்னக்கும் லம் தபுலுகு லர்ரி ஃபதல்லர்ரூனி, என்னை நீங்கள் அடைந்து இடையூறு கொடுக்கலாம் என்று நினைத்தால் உங்களால் இடையூறு தர முடியாது. நான் நினைத்தால் உங்களை ஆக்கவும் அழிக்கும் ஆற்றல் உடையவன். இன்னஹும் லன் யதுருல்லாஹ ஷைஆ, சூரா ஆல இம்ரான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உங்களால் எனக்கு எத்தகைய சிரமம் எனக்கோ ஹபீபுக்கோ தர முடியாதுன்ட்டான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹுவை அல்லாவாக, ரசூலை ரசூலாக ஏற்று அதன் வழி நடப்பதற்கு நாம் சிறந்த சாரம்சங்களை பின்பற்றுவது கடமை என்பதை ஹதீஸே குதுசியினுடைய கருத்துக்கள் 17 சப்ஜெக்டுகளில் இந்த ஹதீஸே குதுசியை பற்றி அல்லாஹு ஜல்லிஷானு தஆலா நமக்கு குறிப்பிட்டு காண்பிக்கின்றான். ஆகையால் இந்த ஹதீஸின் குதுசி ஆனால் அக்னா அஷிர்க அனி ஷிர்கில் ஆரம்பித்து 17வது யூதினி இப்னு ஆதம் யுசப்புத்தஹ்ர என்ற அந்த சப்ஜெக்டோடு இந்த ஹதீஸ் குதிசியுடைய இந்த ஹதீஸ் நிறைவுடைகின்றது. நாம் இதை மறுபடி இந்த ஏறத்தாழ 17 பயான்களில் ஹதீஸை குதிசியை பற்றி மட்டும்தான் சொல்லப்பட்டு வந்தது. அதை திருப்பி திருப்பி கேட்டு அதன் சாரம்சங்களை எடுத்து நமது வாழ்வை சீர்மிக்க வாழ்வாக ஆக்குவோம். வல்ல ரஹ்மான் அருள்பாலிக்க நமக்கு விளக்க சக்தியை அதிகமாக்கி, விளங்கும் சக்தியை அதிகமாக்கி, செயல்படும் திறனை நமக்கு நம்பிக்கையோடு அல்லாஹ் ஊர்ஜிதமாக்கி தந்தருள்வானாக, ஹிதாயத்தை தருவானாக. நாம் நல்ல பல அமல் செய்து அல்லாஹ்வை ரசூலை அடையும் பெரும் அருள் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வஹ்தினா வஜ்புர்னா பில் அமாலி சாலிஹா தகப்பல் மின்னா அமலன் முத்தகப்பலம் வ ஷிஃபா மின் குல்லி தா. அல்லாஹும்ம அர்சுக்னா இல்மத் தௌஹீத் வ அமலல் இக்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் மஅல் ஹுஷூஇ மஅ தக்வா. யா ஹய்யு யா கய்யூம் ரஹ்மதிக நஸ்தகீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.